ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்போக்கன் ஹிந்தியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சம் கொஷின் ஆன்சர், கேள்விக்கு பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். லைக் நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க, உங்ககிட்ட யார் கேட்டாங்க, நீங்கள் நாளைக்கு வருவீங்களா, இதை யார் செஞ்சாங்க, இந்த மாதிரியான கொஷின்ஸ்க்கெல்லாம் எப்படி கொஷின் ஹிந்தியில் கேட்குறது, அண்ட் then அதே கொஷினுக்கு எப்படி ஆன்சர் ஹிந்தியில் சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கிளாஸுக்கு போகலாம். நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க, இது எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்லுவோம் அப்படின்னா ஆப் கஹா ரஹத்தே ஹேன், ஆப் கஹா ரஹத்தே ஹேன். இதுக்கான ஆன்சர் நம்ம அகைன் ஹிந்தியில் எப்படி பார்ப்போம் அப்படின்னா நான் இங்கே பக்கத்தில் தான் வசிக்கிறேன் அப்படின்றதுக்கு மே யஹி பாஸ் மே ரஹத்தி ஹூம். இது கேர்ள்ஸ் சொல்கிற மாதிரி. இதே மே யஹி பாஸ் மே ரஹத்தா ஹூம் அப்படின்னா பாய் சொல்கிற மாதிரி. ஓகேவா? ஸோ the next question பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா உன்னிடம் யார் கேட்டார்கள், தும்சே கிஸ்னே பூச்சா, தும்சே கிஸ்னே பூச்சா. ஸோ நான் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா நான் மேலே உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதுக்கான ஆன்சர் என்னிடம் பிங்கி கேட்டாள். இதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஜ்சே பிங்கி நே பூச்சா, முஜ்சே பிங்கி நே பூச்சா. கொஷின், நீங்கள் நாளைக்கு வருவீங்களா, இது எப்படி ஹிந்தியில் கேட்போம்? கியா ஆப் கல் ஆயேங்கி, கியா ஆப் கல் ஆயேங்கி. இது ஒரு கேர்ள் கேட்குற மாதிரியான கொஷின். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதோட ஆன்சர், இல்லை நான் நாளை கொஞ்சம் பிஸியாக இருப்பேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்? நஹி மே கல் தோடா வியஸ்த் ரஹூங்கி, நஹி மே கல் தோடா வியஸ்த் ரஹூங்கி. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இதை யார் செஞ்சாங்க, இது எப்படி நம்ம ஹிந்தியில் கேட்கலாம்? ய கிஸ்னே கியா, ய கிஸ்னே கியா. ஸோ இதுக்கான ஆன்சரும் வந்துட்டு இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதை ஜோசப் செஞ்சார், இதை ஜோசப் செஞ்சார் எப்படி ஹிந்தியில் கேட்போம்? யஹ ஜோசப் நே கியா, ய ஜோசப் நே கியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ அதில் உங்களால் ஸ்பீடாக ஹிந்தி வந்துட்டு கற்றுக்க முடியும். Thank you, தன்யவாத்.